ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 18/11/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியின் தலைப்பு சம்பூர்ண நிலையின் அருகாமையின் அடையாளம். இன்று திலாராம் தந்தை, அதாவது இதயத்தில் வீற்றிருக்கும் தந்தை, தன்னுடைய இதய சிம்மாசனதாரி குழந்தைகளோடு இதயத்தில் இருக்கும் விஷயங்களை பேசுவதற்காக வந்திருக்கிறார். அனைத்து குழந்தைகளும் திலாராமின் இதயத்தில் எந்த ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்க. திலாராம் தந்தையின் இதயத்தில் எப்பொழுதும் அனைவருக்கும் நிம்மதி கொடுக்கும் அந்த மாதிரி இதயமுள்ள குழந்தைகள் இதயத்தில் இருக்கிறாங்கங்கிறாங்க பாபா. அனைத்து குழந்தைகளுக்காக தந்தையினுடைய இதயத்தில் ஒரே ஒரு விஷயம்தான் இருக்குது. ஒவ்வொரு குழந்தையும் விசேஷ ஆத்மா உலகத்துக்கு அதிபதியாக ஆகணும். உலகத்தின் ராஜ்ய பாக்கியத்தினுடைய அதிகாரியாக ஆகணும். ஒவ்வொரு குழந்தையும் ஒருவர் இன்னொருவரை விட உயர்ந்த அலங்கரிக்கப்பட்ட குணம் நிறைந்த சக்தி நிறைந்த நம்பர் ஒன்னாக ஆயிடணும். ஒவ்வொருத்தவங்களுடைய விசேஷம் இன்னொருத்தவங்களை விட அதிகமாக ஈர்க்கக்கூடியதாக இருக்கணும். உலகம் அதை பார்த்து ஒவ்வொருத்தவங்களுடைய மகிமையை பாடணும். ஒவ்வொரு உலகத்தின் ஆத்மாக்களுக்காக லைட் ஹவுஸாகவும் மைட் ஹவுஸாகவும் இருக்கணும். இந்த பூமியில் மின்னி கொண்டிருக்கும் நட்சத்திரங்களாக இருக்கணும். ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய உயர்ந்த காரியம் உயர்ந்த எண்ணம் மூலமாக சேமிப்பாக ஆகியிருக்கும் விசேஷங்கள் மற்றும் பொக்கிஷங்கள் அந்த அளவு குறைவு இல்லாமல் இருக்கணும். அதன் மூலமாக ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய விசேஷ உலகம் தென்படணும். அதை ஒவ்வொருத்தவங்களும் பார்த்து பார்த்து தன்னுடைய துக்கத்தை மறந்து சுகத்தை அனுபவம் செஞ்சு மகிழ்ச்சி அடைஞ்சிடணும். அனைத்து பிராப்திகளும் நிரம்பிய ஒவ்வொருவரினுடைய ஆன்மீக உலகத்தை பார்த்து ஆஹா ஆஹா அப்படிங்கிற ஆன்மீக பாடல் பாடணும். இதுதான் திலாராம் பாப்தாதாவினுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கிறாங்க பாபா. பாப்தாதா கேட்குறாங்க, இப்போ குழந்தைகளுடைய இதயத்தில் என்ன இருக்குது அப்படின்னு. ஒவ்வொருவரும் அவங்களுடைய இதயத்தை நல்ல முறையில் தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்க, மற்றவர்களுடைய இதயத்தை தெரிஞ்சிருக்கீங்களா அல்லது தன்னுடையதை மட்டும் தெரிஞ்சிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. எப்போ உங்களுக்குள்ள ஆன்மீக உரையாடல் செய்யும் பொழுது தன்னுடைய இதயத்தில் இருக்கும் ஊக்கம் உற்சாகம் நிறைந்த விஷயங்களை சொல்கிறீங்க தான் இல்லையா? அதில் முக்கியமாக என்ன வர்ணனை செய்கிறீங்கன்னு பாபா கேட்குறார்.
என்ன தந்தை சொல்லியிருக்கிறாங்களோ அதை செய்து காண்பிப்போம் மற்றும் தந்தைக்கு சமமாக கண்டிப்பாக ஆவோம் அப்படிங்கிற விசேஷ எண்ணம் தான் எல்லோருடைய மனதிலும் இருக்குது. அப்படி தந்தையினுடைய இதயத்தில், குழந்தைகளினுடைய இதயத்தில் இருக்கும் விஷயம் ஒன்று தான். இருந்தும் வரிசைக்கிரமான முயற்சியாளராக ஏன் இருக்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஏன் எல்லாருமே நம்பர் ஒன்னாக இருக்க முடியல? அனைவரும் நம்பர் ஒன்னாக ஆக முடியுமா என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எல்லாரும் உலகத்தினுடைய ராஜாக்களாக ஆக முடியுமா அல்லது அதுவும் முடியாதான்னு கேட்குறாங்க. ஒரே ஒருவர் மட்டும் உலக ராஜா ஆவாரா அல்லது மற்றவர்களும் அவர்களுடைய நேரத்தில் உலகத்தினுடைய ராஜாவாக ஆவாங்களான்னு கேட்குறாங்க. பிறகு ஏன் நாங்கள் உலக ராஜ்யத்தை அடைந்து கொண்டே இருக்கின்றோம் மற்றும் உலக ராஜ்ய அதிகாரியாக ஆகிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ராஜ்யத்தில் வருவோம் அல்லது ராஜ்யம் செய்வோம். சிலர் செய்பவர்களாக மற்றும் சிலர் ராஜ்யத்தில் வருபவர்களாக ஆவீங்களா அல்லது அனைவரும் செய்பவர்களாக ஆவீங்களா எப்படி அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பிரஜைகளோ இன்னும் அதிகம் கிடைச்சிடுவாங்க, அதற்காக கவலைப்படாதீங்க. ராஜ்யத்தில் வருவதற்கு மட்டும் இந்த அளவு கடுமையாக உழைச்சிட்டு இருக்கீங்களா? ராஜ்யத்தை அடைவதற்காக இல்லாமல் ராஜ்யத்தில் வருவதற்காகவான்னு கேட்குறாங்க. அப்படின்னா அனைவரும் ராஜ்யம் செய்வீங்க இல்லையா? ஒவ்வொருவரும் நானும் செய்வேன், மற்றபடி யார் வந்தாலும் வராவிட்டாலும் அது அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களையும் புரிஞ்சிருக்கிற ராஜயோகம் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? ராஜா ஆவதற்கான யோகா கற்றுக்கொண்டிருக்கீங்களா அல்லது ராஜ்யத்தில் வருவதற்கான யோகா கற்றுக்கொண்டிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. நீங்கள் ராஜ யோகி தான் இல்லையான்னு கேட்குறாங்க. ராஜ்யத்தில் வரக்கூடிய யோகியாக மட்டும் இல்லைதான் இல்லையா? அந்த மாதிரியே அனைவரும் நம்பர் ஒன் ஆவீங்களா அல்லது வரிசைக்கிரமாகவே இறுதி வரை இருப்பீங்களான்னு கேட்குறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் தனது நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய கணக்குப்படி நம்பர் ஒன்னாக ஆவாங்க இல்லையா? அவர்களை பொறுத்தளவில் அதுதான் நம்பர் ஒன் கோல்டன் நிலையாக இருக்கும். அனைத்தையும் விட உயர்ந்த நம்பர் ஒன் நிலை அந்த கணக்குப்படி இறுதியில் ஆகியே விடுவீங்க இல்லையா? தன்னுடைய கணக்குப்படி சம்பன்னா மற்றும் சம்பூர்ணமாக கண்டிப்பாக ஆவீங்க. முழு கல்பத்துக்குள்ள அந்த ஆத்மாவின் நம்பர் ஒன் உயர்ந்த நிலை அதுதான் இருக்கும் இல்லையா? அந்த கணக்குப்படி வரிசைக்கிரமாக இருந்தாலும் நம்பர் ஒன் ஆகி விடுவாங்க.
ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அவங்கவுங்களுக்குங்கிற சம்பூர்ண நிலை இருக்குது. எப்படி பிரம்மாவனுடைய முயற்சி செய்யும் மற்றும் சம்பூர்ண நிலை இரண்டுமே பார்த்தீங்க. மேலும் சம்பூர்ண நிலை வரை சென்று அடையிறதுனால என்னென்ன விசேஷங்கள் அவ்யக்த ரூபத்திலும் தனது வாழ்க்கை பங்கில் கொண்டு வருவது அப்படிங்கிறத அனுபவம் செஞ்சிட்ருக்கீங்க. எப்படி பிரம்மா பாபாவனுடைய சம்பூர்ண நிலை மற்றும் முயற்சி செய்யும் நிலை இரண்டினுடைய வித்தியாசத்தை அனுபவம் செய்துகிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பிராமண ஆத்மாவுக்கும் சம்பூர்ண நிலையின் சொரூபம் இருக்குது. அதை அவ்யக்த வதனத்தில் பாப்தாதா தன் எதிரில் வெளிப்படுத்தி பார்த்துட்டே இருக்கிறாங்க. மேலும் காண்பிக்கவும் முடியும். அந்த சம்பூர்ண சொரூபத்தை பார்த்து ஒவ்வொருவனுடைய சம்பூர்ண சொரூபம் எந்த அளவு ஆன்மீக பொலிவும் ஜொலிப்பும் நிறைந்தது அப்படின்னு பார்த்துட்ருக்குறாங்க. இப்போ சம்பூர்ண நிலையை அடைஞ்சிட்ருக்கீங்க, மேலும் அவசியம் அடையவும் வேணும். ஆனால் சில குழந்தைகளுடைய சம்பூர்ண நிலை அருகாமையில் இருக்குது. அதனுடைய அடையாளமாக எப்படி பிரம்ம பாபாவை பார்த்திருக்கீங்க? அவர் எப்பொழுதும் தன்னுடைய சம்பூர்ண நிலை மற்றும் எதிர்கால பிராப்தி, அதாவது பரிஸ்தா சொரூபம் மற்றும் தேவ பதவியினுடைய சொரூபம் இரண்டுமே எப்பொழுதும் அந்த மாதிரி தெளிவான நினைவில் இருந்தார். அதனால் அவர் எதிரில் செல்பவரும் முயற்சி செய்யும் சொரூபமாக இருந்தாலும் பரிஸ்தா ரூபம் எதிர்கால ஸ்ரீகிருஷ்ணனுடைய ரூபத்தை பார்த்தாங்க மற்றும் வர்ணனையும் செஞ்சாங்க. அந்த மாதிரி குழந்தைகளிலும் கூட சம்பூர்ண நிலையின் அருகாமையில் வரும் அடையாளமாக அவங்களும் அருகாமையினுடைய அனுபவம் செய்வாங்க, மற்றவர்களுக்கும் அனுபவம் ஆகும். இதுதான் அருகாமையினுடைய அடையாளம். மேலும் சில குழந்தைகளுக்கு இப்போ சம்பூர்ண நிலை தெளிவாக மற்றும் அருகாமையினுடைய அனுபவம் ஆகிறதில்லை. அவங்களுடைய அடையாளம் எப்படி இருக்கும்? எது தெளிவானதாக மற்றும் அருகில் இருக்கும் பொருளாக இருக்குமோ அதை அனுபவம் செய்வது சுலபமாக இருக்கும். மேலும் தூரத்தில் இருக்கும் பொருளை அனுபவம் செய்கிறது அதில் விசேஷமாக புத்தியை ஈடுபடுத்த வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி அந்த மாதிரி ஆத்மாக்களுக்கு ஞானத்தினுடைய ஆதாரத்தினால புத்தியினுடைய நினைவு மூலமாக சம்பூர்ண நிலையை ஈர்த்து கடின உழைப்பு மூலமாக அதில் நிலைத்திருக்க முடியும். இன்னொரு விஷயம், அந்த மாதிரி ஆத்மாக்களுக்கு தெளிவாக மற்றும் அருகாமையில் இல்லாத காரணத்தினால சில நேரம் ஆகத்தான் வேண்டும், ஆனால் நான் ஆக முடியுமா அப்படிங்கிற இந்த எண்ணம் மனதில் எழுது. தனக்காக கொஞ்சமாவது வீணான எண்ணத்தினுடைய ரூபத்தில் சந்தேகம் எழுது. இதைத்தான் சந்தேகத்தினுடைய ராயல் ரூபம் அப்படின்னு சொல்கிறதுங்கிறாங்க பாபா. சந்தேகம் அப்படிங்கிறது சிறிதளவு உணர்வு.
அந்த மாதிரி கூட வந்தாலும் கையை விட்டு சென்றது. ஆனால் நிச்சய புத்தி உடையவங்க வெற்றி அடைவாங்க. அதில் கனவளவிலான ஒரு எண்ணம், லேசான உணர்வு மாத்திரமான எண்ணமும் இருசி வரிசை எண்ணிலிருந்து தூரமாக ஆக்கிடும். அவங்களுடைய விசேஷ சுபாவம் சமஸ்காரமாக இந்த நேரம் மிகுந்த ஊக்கம் உற்சாகத்தோடு பரப்பவராக இருப்பாங்க. மேலும் அடுத்த நேரம் தன் மீதே மனமுடைந்து போகுவராக இருப்பாங்க. வாழ்க்கையில் அடிக்கடி இந்த படி இறங்குவது மற்றும் ஏறுவதிலேயே இருப்பாங்க. மனம் குஷியாக இருப்பது மற்றும் மனமுடைந்து போவது அப்படிங்கிற ஏணிப்படி இதற்கு என்ன காரணம்? தன்னுடைய சம்பூர்ண நிலை தெளிவாக மற்றும் அருகில் இல்லை. ஆகையினால இப்பொழுது என்ன செய்யணும்? இப்பொழுது சம்பூர்ண நிலையை அருகில் கொண்டு வாங்க. எப்படி கொண்டு வருவீங்க? அதற்கான விதியை தெரிந்தும் இருக்கீங்க, தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுவும் சிரிப்பூட்டு விஷயம். பாப்தாதா என்ன பார்க்குறாங்க அப்படின்னா, சில குழந்தைகள், அனைவரும் இல்லை, ஆனால் பெரும்பான்மையோர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் செல்லமானவர்களாக ஆகிற காரணத்தினால அதிகமாக செல்லமாகிடுறாங்க. அதிகம் செல்லமானவங்க ஆன காரணத்தினால மிக மென்மையானவர்களாக ஆகிடுறாங்க. மென்மையானவர்கள் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, குறும்புத்தனம் தான் செய்வாங்க அப்படின்னு. என்ன குறும்பு செய்கிறாங்க? தந்தை சொன்ன விஷயங்களை தந்தைக்கே சொல்கிறதுல ஈடுபட்டுடுறாங்க. நீங்கள் மென்மையானவர்கள் ஆகிறீங்க, மேலும் எங்களுக்காக நீங்கள் செய்யுங்க அப்படின்னு தந்தையிடமே சொல்கிறீங்க. சகித்து கொள்ளும் சக்தியினுடைய உறுதி குறைவாக இருக்குது. சகித்து கொள்ளும் சக்தி தான் அனைத்து தடைகளில் இருந்தும் பாதுகாத்து கொள்வதற்கான கவசம். அந்த கவசத்தை அணியாத காரணத்தினால மென்மையானவராக ஆகிடுறாங்க. நான் செய்யணும் அப்படிங்கிற இந்த பாடம் உறுதியற்ற நிலையில் இருந்துருது. ஆனால் மற்றவங்க செய்யட்டும் அல்லது தந்தை செய்யட்டும் அப்படிங்கிற இந்த பாடம் மென்மையானவராக ஆக்கிடுது. இதே காரணத்தினால அலட்சியத்தன்மை அப்படிங்கிற திரை சீலை வந்துடுது. மேலும் சம்பூர்ண நிலை அருகிலும் மற்றும் தெளிவாகவும் தென்படலை. ஆகையினால மூன்று உலகங்களில் சுற்றி வருவதற்கு பதிலாக இதே மனம் குஷி அடையும் மற்றும் மனமுடைந்து போகும் விஷயங்களில் இதே உலகத்தில் அல்லது இதே ஏணிப்படியில் ஏறுறாங்க, இறங்குறாங்க. ஆகினால என்ன செய்ய வேண்டியதாக இருக்கும்? செல்லமானவர்களாகவோ நன்றாக ஆகுங்க, ஆனால் அலட்சியம் நிறைந்த செல்லமானவர்களாக ஆகாதீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. அதனால் என்னவாக ஆயிடும்? தன்னுடைய சம்பூர்ண நிலையை சுலபமாக அடைய முடியும்.
முதலிலோ தன்னுடைய சம்பூர்ண நிலையை தனக்கு வரனாக பெறணும். அதாவது எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகம் அப்படிங்கிற அந்த வரமாலையை அணியணும். அப்போதான் பின்பு லட்சுமியை வரனாக அல்லது நாராயணனை வரனாக அடைவீங்க. என்ன செய்யணும்னு புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. உங்கள் எல்லோருடைய சம்பூர்ண நிலை முயற்சி செஞ்சிட்ருக்கும் உங்களை வரவழைச்சிட்ருக்குது. எப்போ நீங்கள் அனைவரும் சம்பூர்ண நிலையை அடைவீங்களோ அப்போதான் சம்பூர்ண பிரம்மா மற்றும் பிராமணர் நீங்களும் கூடவே பிரம்ம தத்துவ வீட்டிற்கு செல்ல முடியும். பிறகு ராஜ்ய அதிகாரியாக ஆக முடியுங்கிறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி சம்பூர்ண நிலையின் அருகில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு பிரம்மா பாபாவுடன் சம்பூர்ண நிலையை வரமாக பெறக்கூடிய, எப்பொழுதும் தன்னுடைய சம்பூர்ண நிலையின் அனுபவம் மூலமாக மற்றவர்களுக்கும் சம்பூர்ணம் ஆவதற்கான பிரேரணை கொடுக்கக்கூடிய, ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய தெளிவுத்தன்மை மூலமாக கண்ணாடி ஆகி சம்பூர்ண நிலையை தெளிவாக காண்பிக்கக்கூடிய, எப்பொழுதும் மனம் குஷியுடன் இருக்கும் அந்த மாதிரி குஷி நிறைந்த குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. நீங்கள் தந்தைக்கு சமமான ஆன்மீக சேவாதாரிகள். அப்படி சேவாதாரிகளுக்கு எந்த பரிசு வேணும் பாபா கேட்குறாங்க. எப்போ சமமானவர்கள் சந்திக்கும் பொழுது பரிசு கொடுப்பாங்க இல்லையா? அப்படி சேவாதாரி அப்படின்னா தந்தைக்கு சமமானவங்க. தந்தை என்ன பரிசு கொடுப்பாங்க அல்லது நீங்கள் பரிசு கொடுப்பீங்களான்னு பாபா கேட்குறாங்க. ஞானத்தை அதிகமாக கேட்டிருக்கீங்க, முரளியும் கேட்டுட்டீங்க, இப்போ வேறு என்ன மிச்சம் இருக்குது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சேவாதாரி பாப்தாதாவினுடைய மிக நெருக்கமான ஆத்மாக்கள். நெருக்கமான ஆத்மாக்களுக்கு பாப்தாதா எந்த பரிசு கொடுப்பாங்க? சேவாதாரிகளுக்கு இன்று பாப்தாதா விசேஷமாக ஒரு பொன்னான மகா வாக்கியங்களுடைய பரிசு கொடுக்குறாங்க. அது என்ன? எப்பொழுதும் ஒவ்வொரு நாளும் சுய உற்சாகம் மற்றும் அனைவருக்கும் உற்சாகம் கொடுக்கக்கூடிய உற்சவத்தை கொண்டாடுங்க. இதுதான் சேவாதாரிகளுக்காக அன்பினுடைய பரிசு. இதே பரிசை பின்பு முரளியில் தெளிவுபடுத்தும்னு பாபா சொல்கிறாங்க. ஆனால் பரிசு சிறியதாக நல்லதாக இருக்கும். இன்று முரளி சொல்ல மாட்டோம் என்று முரளி சொல்ல மாட்டோம். ஆனால் சார ரூபத்தில் உற்சாகத்தில் இருப்பதற்கும் உற்சாகம் ஊட்டுவதற்குமான உற்சவத்தை கொண்டாடுங்க அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க பாபா. இதனால் என்ன ஆகும்? கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது இல்லையா, அது முடிஞ்சிடும். சமஸ்காரத்தை ஒத்து போக வைக்கும், சமஸ்காரத்தை அகற்றும் கடின உழைப்பிலிருந்து விடுபட்டுடுவீங்க. எப்போதாவது ஏதாவது விசேஷ உற்சவத்தை கொண்டாடுறீங்க அப்படின்னா அதில் உடலினுடைய நோய், பணத்தின் குறைவு, உறவு தொடர்பின் அனைத்தின் பிரச்சனைகளும் மறந்துடுது. அதே மாதிரி ஒருவேளை இந்த உற்சவத்தை எப்பொழுதும் கொண்டாடுறீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சிடும். பின்பு நேரமும் கொடுக்க வேண்டியது இருக்காது, சக்திகளையும் ஈடுபடுத்த வேண்டி இருக்காது. அனைவரும் பரிஸ்தாகி நடந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி அனுபவம் செய்வீங்க. பரிஸ்தாக்களினுடைய கால்கள் தரையில் படுறதில்லைங்கிற ஒரு பழமொழி இருக்குது இல்லையா? யார் குஷியில் ஆடிக்கிட்டே இருப்பாங்களோ அவங்கள பற்றி இவங்க பறந்துக்கிட்டே இருக்கிறாங்க, இவங்களுடைய கால்கள் தரையில் இல்லை அப்படின்னு சொல்வீங்க. அப்படி அனைவரும் பறக்கக்கூடிய பரிஸ்தாக்களாக ஆயிடுறீங்க. ஆகையினால ஆன்மீக சேவாதாரிகள் இப்போது இந்த சேவை செய்யுங்க. பாடம் எடுப்பது, எடுக்க வைப்பது, கண்காட்சிகள் வைப்பது மற்றும் வைக்க செய்வது, மாநாடுகள் செய்வது மற்றும் செய்விப்பது அப்படிங்கிற இந்த மாதிரி கடுமையாக உழைச்சிருக்கீங்க. இப்பொழுது இந்த கடும் உழைப்பை சுலபமாக்குவதற்கான சாதனம் இதுதான். இதன் மூலம் வீட்டில் அமர்ந்துக்கிட்டே எப்படி விளக்கொலி மேல் விட்டில் பூச்சிகள் அவைகளாகவே ஓடி வந்து விழுகுதோ அந்த மாதிரி அனுபவம் செய்வாங்க. கடைசியிலும் இந்த கடும் உழைப்பை எதுவரை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க? இந்த வழியும் இருக்குது அப்படின்னா பரிவர்த்தனை ஆவாங்க இல்லையா? அப்படி குறைந்த செலவில் மிகுந்த பலன் மற்றும் குறைந்த உழைப்பு வெற்றி அதிகம் என்பதற்கான சாதனம் இந்த பரிசு. பிறகு நீங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் செய்ய வேண்டி இருக்காது. ஆனால் நிகழ்ச்சிகள் செய்பவர்களாக பலர் பொறுப்பாளராக ஆகிடுறாங்க. அவங்களே உங்களுக்கு அழைப்பு கொடுத்து அழைப்பாங்க. நீங்கள் இப்போது அனைத்து தீதி தாதிகளை திறப்பு விழாவுக்காக அழைக்கிறீங்க. பிறகு நீங்களும் தீதி தாதிகள் ஆகிடுறீங்க. திறப்பு விழா செய்யும் காட்சிகளுக்கும் மூர்த்தியாக ஆகிடுறீங்க. அப்படி இது நல்லது தான் இல்லையா? இதுவரையிலும் கூட பந்தல் போடுங்க, வழிகாட்டிகளை அழையுங்க, போடுறவங்களையும் அழையுங்க. இந்த உழைப்பு செய்ய வேண்டியதாக இருக்குது இல்லையா? இது மாதிரியான உழைப்பெல்லாம் நல்லது. இப்போ பரிசு கிடைச்சிருச்சு இல்லையா? இப்போ இது என்ன கொடுப்பீங்க? இப்போ ஒரு பொழுதும் உற்சாகத்தை குறைக்க மாட்டோம் மற்றும் மற்றவர்களுடைய உற்சாகத்தையும் குறைய விட மாட்டோம் அப்படிங்கிற இந்த எண்ணத்தை வைங்க. இதுதான் கொடுப்பது ஆனது. என்ன ஆனாலும் சரி, எப்படி ஸ்தூல விரதங்களை கடைபிடிக்கிறாங்க, அதுலேயும் பசி மற்றும் தாகம் ஏற்படும். ஆனால் ஏற்பட்ட போதிலும் விரதத்தை விட மாட்டாங்க. மூர்ச்சையாகி விழுந்தாலும் கூட விரதத்தை விட மாட்டாங்க. அதே மாதிரி பாபா சொல்கிறாங்க, குழந்தைகள் நீங்களும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், யாராவது உற்சாகத்தை அகற்றுவர் வந்துவிட்டாலும் உற்சாகத்தை இழக்க மாட்டோம். மேலும் மற்றவர்களுடைய உற்சாகத்தையும் குறைக்க மாட்டோம் அப்படிங்கிற இந்த விரதத்தை எடுங்க. அதிகரிப்போம் மற்றும் அதிகரிக்க வைப்போம். பிறகு எப்பொழுதுமே உற்சவம் இருக்கும், எப்பொழுதும் மகாநாடு இருக்கும், எப்பொழுதும் விழாக்கள் இருக்கும், எப்பொழுதும் அகில உலக மாநாடுகள் நடக்கும். நல்லது கிடைத்ததும் பரிசு அதை பெற்றுக்கொண்டீர்கள். வேறு என்ன வேண்டும்? நல்லது. பாபானுடைய தனிப்பட்ட சந்திப்பு பார்ட்டிகளோடு தற்பொழுதைய நேரத்திற்காக விசேஷ கவனம், வீணான எண்ணங்களுக்கு முடிவு கட்டுதல். எல்லோரும் தன்னை சக்திசாலியான ஆத்மா அப்படின்னு புரிஞ்சிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, சக்திசாலியான ஆத்மா அப்படின்னா வீணான கணக்கை முடித்தவங்க தான் சக்திசாலியான ஆத்மா அப்படின்னு. இல்லை அப்படின்னா பிராமணா வாழ்வில் வீண் எண்ணம், வீண் பேச்சு, வீண் செயல் நிறைய நேரத்தை இழக்க செய்யுது இல்லையா? எவ்வளோ சேமிக்க விரும்புகிறீங்களோ அவ்வளோ செய்ய முடியல. வீணானவற்றினுடைய கணக்கு சக்திசாலியாக ஆக விடலை. இப்போ வீணானவற்றினுடைய கணக்கு முடிச்சிருங்க. எப்போ புதிய வீடு கட்டுறீங்க அப்படின்னா பழையதை இடிச்சிருவீங்க இல்லையா? ஆகையினால தற்பொழுது இதன் மீது விசேஷ கவனம் செலுத்துங்க. வீணானதை முடிச்சிட்டு சதா சக்திசாலியாக இருங்க. விரும்பியதை செய்யக்கூடியவரே மாஸ்டர் சர்வ சக்திவான். எப்படி யாரிடமாவது உடலின் அல்லது செல்வத்தின் சக்தி இருந்தது அப்படின்னா அவரால் விரும்பியதை செய்ய முடியும் இல்லையா? ஒருவேளை சக்தி இல்லை அப்படின்னா விரும்பினாலும் அது கட்டாயமாக ஆயிடுது. மாஸ்டர் சர்வ சக்திவான் உங்களால் செய்ய முடியாதது என ஏதாவது இருக்குதான்னு பாபா கேட்குறாங்க.
தேவை கவனம் மட்டும்தான். அடிக்கடி கவனம் வேணும். அமிர்த வேலை கவனம் கொடுத்தீங்க, இரவு கொடுத்தீங்க மற்றும் மதியம் அலட்சியம் வந்து விட்டது அப்படின்னா விளைவு என்ன ஆகும்? வீணானதனுடைய கணக்கு முடிவுக்கே வராது. ஏதாவது பழைய கணக்கு இருந்துடும். ஆகையினால நான் மாஸ்டர் சர்வ சக்திவான் என்பதன் மீது அடிக்கடி கவனம் வைக்கணும். நல்ல விதமாக சோதனை செய்யணும். ஏன்னா மாயா இப்போ கூட தனது சந்தர்ப்பத்தை எடுத்துக்கொள்ள புத்திசாலித்தனமாக காத்துட்ருக்குது. அது இறுதியில் அதி புத்திசாலியாக ஆயிடுது. ஏன்னா சதா காலத்துக்கும் பிரியா விடை பெறுவதற்காக அது தனது சாமர்த்தியத்தை காட்டும் தானே. ஆகையினால சதா கவனம் வைக்க சொல்கிறாங்க பாபா. வகுப்புக்கு சென்றீங்க அப்படின்னா நினைவில் அமர்ந்துடுறதுனால அந்த சமயம் கவனம் இருக்குது. ஆனால் அடிக்கடி கவனம், யாருக்கு அடிக்கடி அட்டென்ஷன் இருக்குதோ அதனுடைய அடையாளம் எல்லா டென்ஷனில் இருந்தும் தூரமாக ஆயிடுவாங்க. செல்லமானவராக ஆகிட்டீங்க, தந்தையுடையவராக ஆகிட்டீங்க. சிரேஷ்ட பாக்கியத்தின் நட்சத்திரம் ஜொலிக்குது. மற்றும் இன்னும் என்ன வேணும்? இந்த ஒரு சின்ன வேலையைத்தான் தர்றாங்க. அடிக்கடி புத்தி மூலம் கவனம் வைங்கிறாங்க பாபா. நல்லது. அடுத்து பாபா சொல்கிறாங்க, மாயாஜித் ஆவதுடன் கூடவே பிரகிருதி ஜித் ஆகுங்க. சதா மாயாஜித் பிரகிருதி ஜித்தாக இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மாயாஜித்தாக ஆகிட்டு இருக்கீங்க, ஆனால் பிரகிருதி ஜித் ஆகணும். ஏன் அப்படின்னா இப்போ இயற்கையினுடைய குழப்பங்கள் அதிகம் ஏற்படுது இல்லையா? இந்த குழப்பத்தில் ஆடாமல் இருக்கணும். இப்படி ஆடாதவராக ஆகிட்டீங்களான்னு பாபா கேட்குறாங்க. எப்போதாவது கடலினுடைய நீர் அதனுடைய பிரபாவத்தை காட்டுது அப்படின்னா பூமியும் தன்னுடைய பிரபாவத்தை காட்டும். ஒருவேளை பிரகிருதி ஜீத் ஆனீங்க அப்படின்னா இயற்கையினுடைய எந்த ஒரு குழப்பமும் உங்களை அசைக்கவே முடியாது. சதா சாட்சியாகி எல்லா விளையாட்டையும் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. எப்படி பரிஸ்தாக்களை சதா உயரமான மலை மீது காட்டுறாங்க அப்படின்னா, பரிஸ்தாக்கள் நீங்கள் சதா உயர்ந்த மேடையில், அதாவது உயர்ந்த மலை மீது இருக்கிறவங்க. இத்தகைய உயர்ந்த மேடை மீது இருக்கீங்களா? எவ்வளவு உயரத்தில் இருப்பீங்களோ அந்த அளவு குழப்பங்களிலிருந்து தானாகவே விலகி இருப்பீங்க. இப்போ பாருங்கள், இங்குள்ள மலை மீது செல்றீங்க அப்படின்னா கீழே நடக்கும் குழப்பத்தில் இருந்து தானாகவே விலகி இருக்கீங்க. ஊருக்குள்ளே எவ்வளவு குழப்பம், மேலும் இங்கே எவ்வளவு அமைதி மற்றும் சாதாரண நிலையிலும் இரவு பகலுக்கான வித்தியாசம் எவ்வளோ இருக்குது. நல்லது. வரதானம், குஷின் கூடவே சக்தியை தாரணை செஞ்சு தடைகளை கடந்து செல்லக்கூடிய தடைகளை வென்றவராக ஆகுக.
தடைகளை வென்றவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, சக்தியை தாரணை செய்யணும். குஷி கூட உங்கள்கிட்ட குஷி இருந்தாலும் நீங்கள் சக்தியை தாரணை செய்யணும். சக்தியை தாரணை செஞ்சு தடைகளை கடந்து செல்லணும். அப்போ தான் தடைகளை வென்றவராக ஆகலாம். எந்த குழந்தைகள் சேமிப்பு செய்ய தெரிஞ்சிருக்கிறாங்களோ அந்த குழந்தைகள் சக்திசாலியாக ஆகிறாங்க. ஒருவேளை இந்த நேரம் சம்பாதிச்சாங்க, இந்த நேரம் கொடுத்தாங்க, தனக்குள்ள நிரம்பலை அப்படின்னா சக்தி இருக்காது. கொடுப்பதற்கும் தானம் செய்வதற்கான குஷி மட்டும் இருக்கும். குஷியின் கூடவே சக்தி இருந்தது அப்படின்னா சுலபமாகவே தடைகளை கடந்து தடைகளை வென்றவராக ஆயிடுவாங்க. பிறகு எந்த ஒரு தடையும் முழு ஈடுபாட்டை தொந்தரவு செய்யாது. ஆகையினால எப்படி முகம் மூலம் குஷியினுடைய பொலிவு தென்படுது, அதே மாதிரி சக்தியினுடைய பொலிவும் தென்படணும் அப்படிங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: பிரச்சனைகளை கண்டு பயப்படுவதற்கு பதிலாக அவற்றை ஆசிரியர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பாடம் கற்றுக்குங்க. பிரச்சனைகளை பார்த்து பயப்படுவதற்கு பதிலாக அந்த பிரச்சனையை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆசிரியர் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து பாடத்தை கற்றுக்குங்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.